தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வானமும் வையமும் உம்முடைய மகிமையால் நிறைந்துள்ளது என்று அறிக்கையிட எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்குகிறீரே, உருமாற்றுகிறீரே, கட்டி எழுப்புகிறீரே, பாதுகாக்கிறீரே, நன்றி. அளவிட முடியாத ஆற்றல், நினைத்து பார்க்க முடியாத நிறைவு, நிம்மதி எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் குடும்பத்திலும் கிடைக்கப் பெறுவதாக. எங்களையும் எங்கள் வாழ்வையும் உயர்த்துகிறீரே, உற்சாகப்படுத்துகிறீரே, பாதுகாக்கிறீரே, நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் நேர்மையானவர்களாய் நீதியானவர்களாய் வாழ ஆசீர்வதித்தீரே, நன்றியப்பா. நல்ல குடிமக்களாய் நாங்கள் வாழ, நாட்டின் சட்ட திட்டங்களுக்கு ஏற்றபடி செயல்பட எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் உயர்த்தினீரே, உற்சாகப்படுத்தினீரே, நன்றி செலுத்துகிறோம். பகல் முழுவதும் எங்கள் வாழ்வை ஆசீர்வதித்த தெய்வம் இரவிலே எங்கள் வாழ்வை பொறுப்பெடுக்க, எங்கள் குடும்பங்களை பாதுகாக்க, நன்மைத்தனங்களால் நிரப்ப, ஆசீர்வாதத்திலே வேரூன்றப்பட எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக, பாதுகாப்பீராக, பராமரிப்பீராக. அன்பின் கரம் ஆற்றலாய் ஆசீர்வாதமாய் எங்கள் வாழ்வோடு இருப்பதாக, எங்கள் குடும்பத்தோடு இருப்பதாக, எங்கள் குடும்ப சூழ்நிலையோடு இருப்பதாக. உம்முடைய வல்லமையும் அன்பும் எங்கள் வாழ்வின் வழியாய், குடும்பத்தின் வழியாய் இந்த இரவிலே வெளிப்படுவதாக. மன நிறைவு இந்த இரவிலே எங்களுக்கு கிடைப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.